அவர் என்ன நினைக்கிறார், ரசூலுல்லாஹ் நம்ம கூப்பிடுவோம், ரசூலுல்லாஹ் வந்து அவங்க மட்டும் வரமாட்டாங்க, கூட இருக்கிற முக்கியமான ஒரு 5-6 பேரும் சேர்ந்தா வருவாங்க, ஒரு 5 பேருக்கு நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி விட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து அழைச்சிட்டு வர சொல்றாங்க. 5 பேர் கரெக்டா எண்ணி போறாங்க. சொன்ன 5 பேர் தானே, 5 பேர் தான் நாங்க ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, 5 பேரோட போறாங்க. இதை ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. இல்ல ரசூலுல்லாஹ் விருந்து கூப்பிடுறாங்க, நம்மளும் சேர்த்துக்கிடுவோம் அப்படின்னு அவர் கூட சேர்த்துக்கிட்டு 6வது அவர் போறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க, இது ஒரு அநாகரிகமா இருக்கிறது. அவர் என்ன நினைச்சாரு, நம்ம ரசூலுல்லாவோட போனா விரட்டிட போறாங்க, ரசூலுல்லாவோட சேர்ந்து உள்ள போகும்போது வெளியே அனுப்பிடா செய்வாங்க அவர் தைரியத்துல போறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பார்க்கல, இந்த அநாகரிகத்தை பார்க்கறாங்க. அந்த வீட்டுக்காரருடைய நிலையில இருந்து பாக்குறாங்க. ஒரு 5 பேருக்கு செஞ்சு வச்சு மன நிறைவா சாப்பிடணும் நம்ம செஞ்சிருக்கணும். இது ஒரு ஆளை கண்டு பிரச்சனை இல்லை, அதுவே 5 பேரா இருந்தா இன்னொரு 5 பேர் இருந்தா என்ன ஆகும், பாதி சாப்பாடு தானே கிடைக்கும். இந்த பழக்கம் தப்பு. அதுக்காக என்ன பண்றாங்கன்னு கேட்டா அவர் மானத்தை வாங்குறாங்க. எப்படி வாங்குறாங்க, 6 பேரும் போய் சேர்ந்த உடனே வீட்டுக்காரரை கூப்பிடுறாங்க, இந்த பாரு இவர் பின்னாடி வந்துட்டார், நான் கூட்டிட்டு வரல. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா இப்படியே சொல்றாங்க. இது ஒரு அநாகரிகம், இது வரக்கூடாது. யாரை கூப்பிட்டாங்களோ அவங்க போகணுமே தவிர அப்படி இன்னஹாதா அது தபியானா, இந்த ஆளு அவரா எங்க பின்னாடி வந்துட்டாரு, நீ 5 பேர் தான் சொன்ன, நான் 6 பேரை கூட்டிட்டு வர அளவுக்கு நான் வந்து விவரம் இல்லாத ஆள் கிடையாது, நாங்க 5 பேர் தான் வந்தோம், இந்த ஆள் அவரா வந்துட்டாரு, நீ விரும்புனீன்னா அவருக்கு அனுமதி கொடு, கூடுதலா இருக்குது 6 பேருக்கும் தயாரா இருக்குன்னா நீ என்ன செய்ய, அனுமதி கொடு. இன்சியத்த அந்த தாதன் லஹு ஃபாதன் லஹு, உனக்கு விருப்பம் இருந்தா அவருக்கு பர்மிஷன் கொடுப்பா. இன்சியத்த எரிஞ்சு ராஜா இல்ல 5 பேர் தான் இருக்குன்னா போயிடணும். அவரு என்னப்பான்னு கேட்கிறாரு, இல்ல ரசூலுல்லாஹ் வந்துட்டு போறாரு. அப்ப இது எதுக்குன்னு கேட்டா ரசூலுல்லாஹ் இது எவ்வளவு வெறுக்கிறாங்க பாத்தீங்களா, வர்றவற்றை கூட சொல்லாம கூட்டிட்டு போய் வச்சு நான் கூட்டிட்டு வரல, அவரா தான் வந்துட்டாரு. அப்ப இதுல வந்து நம்ம என்ன விளங்குறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விருந்து என்று இருந்தால் அதுல அழைக்காமல் போகக்கூடாது. எந்த விருந்தா இருந்தாலும் சரி, அந்த சுயமரியாதை என்ன செய்யணும், கூப்பிட்டானா நமக்கு சோத்துக்கு நம்மளை கூப்பிட்டானா அப்பதான் போகணும். அல்லது ஒரு ஆள்கிட்ட 5 பேரை கூப்பிடுறாங்கன்னு வைங்க, அப்ப கூட்டிட்டு போகலாம். என்னை விருந்து கூப்பிட்டாங்க, ஒரு 5 பேரை கூட்டிட்டு வாங்கன்ட்டாங்க, ஏன் பொறுப்புல தரும்போது நான் கூப்பிட்டா போதும். ஏன்னா உங்களை வந்து ஏன் என்கிட்ட அந்த அதிகாரத்தை கொடுத்துட்டாங்கல்ல, 5 பேர் விருந்து நீங்க கூட்டு வாங்கன்னு சொல்லிட்டா நான் ஒரு 4 பேர் கூட்டிட்டு போகலாம். வீட்டுக்காரன் எனக்கு சொன்னா தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்ல தேவையில்லை. அப்படி அந்த 5 பேரும் சொல்லல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட போன அந்த 5 பேர் 4 பேரும் எங்களுக்கு சொன்னாங்களான்னு கேட்கல. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டா ஒரு ஆள்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டா அது அவங்கள கூப்பிட்ட மாதிரி தான். அவங்கள ஆள் முக்கியம் இல்லை, 5 நபர் தான் முக்கியம். 5ல ஒரு ஆள், நீங்க ஒரு ஆள் மஸ்ட் வரணும், கூட ஒரு 4 பேர் வரணும்னு சொல்லிட்டாங்கன்னா அப்ப அழைப்பு நீங்க எதிர்பார்க்க வேண்டியதில்லை. எந்த விதமான அழைப்பு இல்லாம நேரடியாகவோ மறைமுகமாகவோ அல்ல மறைமுகமா யாரு வேணாலும் தின்ட்டு போங்கன்னு ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க, அப்ப போகலாம். விருந்து நாங்க சமைச்சு ஏற்பாடு பண்ணிருக்கிறோம், வர்ற அம்புட்டு பேருக்கும் சாப்பிடணும், நோம்பு கொஞ்சம் கூப்பிடுறோம், இன்விடேஷன் கொடுத்தா உங்களை கூப்பிட்டோம், பள்ளிவாசல் நோம்பு கஞ்சி குடிக்கிறோம், உங்களுக்கு ஒருத்தர் இன்ட்ரெஸ்ட் கொடுத்து கண்டிப்பா நீங்க நோம்பு கஞ்சி குடிங்க. இது என்ன அழைப்பு? பொது அழைப்பு. யாரு வேண்டாலும் வரலாம், யாரு இது வந்து அது கண்ணியத்தை பாதிக்காது, எல்லாருக்கும் வரலாம்னு சொல்லி பொது அழைப்பு கொடுக்கப்பட்டு இருந்தால் அது ஓகே. அழைப்பே இல்லை, ஏன் இவன் வந்தான், அந்த நிலைக்கு ஒரு முஸ்லீம் நடக்கக்கூடாது. முஸ்லீமுடைய பண்பாடு எப்படி இருக்கனே, விருந்துக்கு போகும் பொழுது அழைச்சிருக்கிறாங்களா என்பதை பார்க்க வேண்டும். இந்த சம்பவம் புகாரியில 2081வது Hadhees லையும் 2456, 5434, 5461 ஆகிய Hadhees கள்ல இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து என்ன முக்கியமான விஷயம் என்று கேட்டால், ஒரு வீட்டுக்கு நம்ம சாப்பிட போறோம். சாப்பிட போகும் பொழுது இது ஒரு ரொம்ப ஒரு கெட்ட பழக்கம் எல்லாத்தையுமே இருக்கு. ரொம்ப நாகரிக குறைவாக இருக்கிற காட்சியை பார்க்கிறோம். இந்த நாகரிகத்தை வந்து இந்த நூற்றாண்டுல கூட பேண மாட்டேங்கிறாங்க. என்ன நாகரிகம் என்றால், சாப்பிடும் பொழுது அடுத்தவன் சாப்பாட்டை ஊத்து ஊத்து பார்க்கிறது. வணங்குதா? அதை நீ பாக்குற எப்படி சாப்பிடுறாங்க அப்படி. நம்ம வேலையை நம்ம வாட்டு பார்த்துட்டு இருக்கணும். சாப்பிடும் பொழுது சில பேருக்கு வந்து தங்களை வந்து அடுத்தவங்க பார்த்தா சாப்பிடுறது கூச்சமா இருக்கும். சில பேர் அதை பத்தி ஒரு பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. சில பேர் எப்படி இருக்கும்னு கேட்டா, நம்ம சாப்பிடுறத வந்து அடுத்த ஆளுக்கு பாத்துறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு மன சோர்வு பட்டாங்கன்னா அவங்க ரொம்ப குறைச்சிருவாங்க. ஒரு 5 இட்லி சாப்பிடுறோம், ஒரு இட்லி என்ன செய்வான், கையை கழுட்டு போயிடுவான். சில ஊர்ல என்ன செய்வாங்க தெரியுமா, சாப்பிடுறது வீடியோலாம் எடுப்பாங்க. இந்த சாப்பிடுறது வீடியோ எடுத்தா என்ன அர்த்தம், நேரா பாக்குற மாதிரி தானே, நீ பார்த்தது பார்த்தான்னு உலகம் பூரா பார்க்கணுமா? நம்ம போய் சாப்பிட கூட்டிட்டு போயிட்டு நம்ம சாப்பிடுறதையும் வீடியோல எடுப்பாங்க. இது வந்து அல்லாவே Quran ல கண்டிக்கிறான். நீங்க என்ன செய்யக்கூடாது, சாப்பிட போனீங்கன்னா பாத்திரங்களை அடுத்தவங்க பாத்திரத்தை பார்த்துட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு Quran ல கூட அல்லாஹ் என்ன செய்யறான், அதை கண்டிக்கிறான். நபிகள் நாயகம் கைர நாளின இனாகுங்கிறான் அல்லாஹ். அதாவது அது எப்படி வருதுன்னு கேட்டா, ஒரு சம்பவம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ஒரு விருந்து தயார் பண்ணி சஹாபாக்களை எல்லாம் கூப்பிடுறாங்க. எல்லாரும் வந்துட்டாங்க. வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, சாப்பிட்டு முடிச்சுப்புட்டு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. சாப்பிட போயிடணுமா இல்லையா? ஒரு வீட்டுக்கு போறோம், விருந்தாளியா போறதுங்கிற விஷயம் வேற, விருந்துக்கு அழைச்சி போறதுங்கிற விஷயம் வேற. விருந்தாளியா போனா அங்கே தங்குறது அவங்களுக்கு தெரியும். புள்ள குட்டியெல்லாம் கூட்டிட்டு பட்டி படுக்கலாம் தூக்கிட்டு போயிருந்தோம்னா தங்க வந்திருக்கிறாங்க அப்படின்றது தெரியும். அவங்க உங்களை சோத்து கூப்பிடுறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? சோத்து கூப்பிட்டா போர்வை பாய் படுக்கையெல்லாம் தூக்கிட்டா போவீங்க. சோத்து கூப்பிட்டா வெறுமனே போய் சோத்துட்டு வந்துடணுமா இல்லையா? நம்ம சோறு சாப்பிட்டு வெளியே போனா தான் அதுக்கு பிறகு உங்களுக்கு நிறைய வேலை இருக்கிறது. ஒரு வீட்டில் நம்ம சாப்பிட்ட பிறகு சுத்தப்படுத்தணும், இது பண்ணணும், அவங்க சாப்பிடாம இருப்பாங்க, அவங்க சாப்பிடணும். நம்மள உட்கார்ந்துகிட்டே இருக்கும் பொழுது அந்த இடம் தான் சாப்பிடறதுக்குள்ள இடமா இருக்கு. அதையெல்லாம் கவனிக்காம சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துகிட்டே இருக்கிற பேசிக்கிட்டே இருப்பாங்க, எல்லா பஞ்சாயத்து நடக்கும். அது மாதிரி ரசூல்லா வீட்டுல போய் என்ன செய்யறாங்க சஹாபாக்கள் சில பேரு விருந்து கூப்பிட்ட உடனே சாப்பிட்டு எத்தஹத்தசூன அது எத்தஹத்தசூன, உட்கார்ந்து வள வளர்ந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ரசூலுல்லாவும் பல மாதிரி சாடை காட்டுறாங்க, மூஞ்சிக்கு நேரம் சொல்ல மாட்டாங்க. அவங்க நம்ம நாகரிகம் பார்க்குற மாதிரி அவங்களும் பார்ப்பாங்க. இப்படி வர்றாங்க, இப்படி வெளியே போறாங்க, மர உள்ள வர்றாங்க, மர வெளியே போறாங்க. ரசூலுல்லாஹ் வந்து நம்மளை போக சொல்றாங்களேன்னு விளங்கணும்ல. உட்கார்ந்து அந்த பேச்சுல வந்து அவங்க இன்வால்வ்மெண்ட் ஆகாம என்ன செய்யறாங்க, வெளியே போறாங்க, உள்ள வர்றாங்க, வெளியே போறாங்க, உள்ள வர்றாங்க அப்படின்னு சொல்லி யஹ்ருஜு சும்மா யர்ஜு. இப்ப ஜால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஹ்ருஜு சும்மா யர்ஜு, போறாங்க பிந்தி வர்றாங்க, போறாங்க பிந்தி வர்றாங்க, இப்படியே அவங்க வந்து சிக்னல் கொடுக்குறாங்க. போகும் போகுதுன்னு எத்தஹத்தசூன, அது உட்கார்ந்து அவங்க பாட்டு பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை பத்தி கவனிக்கவே இல்லை. ரசூலுல்லாஹ் ஏன் இப்படி வந்து வந்துட்டு போறாங்க, எப்படா போவீங்கன்னு கேட்காம நடக்கிறாங்களேன்னு இந்த ஆளுக்கு புரியவே இல்லை. உடனே அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், இதுக்கு ஒரு வசனத்தை இறக்கிட்டான். என்ன இருக்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, லா தத்ஹுலு புயூத்தன் நபியி, நபியுடைய வீடுகள் என்ன செய்யாதீங்க, நீங்க நுழையாதீங்க. நுழைந்து இல்லா யூத நடக்கும், அனுமதி கொடுத்தாலே தவிர என்ன செய்யாதீங்க, நீங்க உள்ள போகக்கூடாது. கைர நாதிரீன இலா இனாஹு, அப்படி போனாலும் அவங்க பாத்திரத்தை ஊத்து பார்த்துட்டே இருக்கக்கூடாது. ஒரு வீட்டுக்கு சாப்பிட போனா என்ன செய்யக்கூடாது, நீ பாத்திரத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடாது, அது மாதிரி நீங்க நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்றான். வலாக்கின் இதா துஈத்தும், உங்களை விருந்துக்கு அழைக்கப்படுமையானால் ஃபதுகுலு, நல்லா போங்க. ஃபைதா தாய்த்தும், சாப்பிட்டு முடித்து விட்டீர்களே ஆனால் ஃபந்தசிரு, வேகமா வெளியேறிடுங்க. சாப்பிட்ட உடனே விசாரிச்சுன்னா இருக்கக்கூடாது. வேற வேற ஆளுக்கு அடுத்தடுத்த விருந்துக்கெல்லாம் ஆளுக்கு வருவாங்க. ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் வேற விஷயத்துக்கு போனாலும் விருந்துன்னு அழைத்து போனோம்னு சொன்னா என்ன செய்யணும், ஃபாஸ்டா வெளியேறணும், வேகமா வெளியேறணும். சாப்பிட்டோமா அப்புறம் பேச வேண்டியெல்லாம் பிரிஞ்சு பேசிக்கிறோம், அப்படி வெளியே வந்துடணும். அல்ல பேசக்கூடிய ஆளை கூட்டிட்டு வெளியே வந்து பேசு, ரோட்ல இருந்து பேசு, அந்த வீட்டுல உட்கார்ந்து பேசணுமா, அது மாதிரி செய்யாதீங்க. ஃபந்தசிரு. அதே மாதிரி ஒலா முஸ்தாசினீன முஸ்தானிசினிலே ஹதீஸின், நீங்க அங்க உட்கார்ந்துட்டு ரொம்ப இன்வால்வ்மெண்டா பேசிட்டு இருக்காதீங்க. ஏன்னு கேட்டா இன்ன தாலிக்கும் கான யூதின் நபிய, இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெரிய மனவேதனையை கொடுக்கும். அதனால அவங்க என்ன செய்வாங்க, அவங்க சங்கடப்படுவாங்க. அந்த மாதிரி நீங்க செய்யாதீங்க என்ற வசனத்தை சூரத்து நூர்ல இறக்கிட்டு அல்லாஹ் சொல்றான். ரசூலுல்லாஹ் வேண்டா வெக்கப்படுவாங்க, யஸ்தஹி மின்கும், உங்கள்ட்ட சொல்ல அவர் வெக்கப்படுவாரு. வல்லாஹு லா யஸ்தஹி மினல் ஹக்கி, அல்லாஹ் உண்மையை சொன்னா நான் வெக்கப்பட மாட்டேன், நீ செய்யற தப்பு உட்கார்ந்து பேசிட்டு இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் வெக்கப்படுறாரு, நான் வெக்கப்பட மாட்டேன்னு சொல்லி அல்லாவே இதை கண்டிச்சு வசனத்தை அருளான்னு பாக்குறோம். அப்ப விருந்துக்கு நம்ம சென்றோம் என்று சொன்னால் விருந்தாளியாக செல்வதுங்கிறது வேற, விருந்துக்கு அழைத்து செல்வது வேற. விருந்துக்கு அழைத்து சென்றால் அதுல எந்த நாகரிகத்தை கடைபிடிக்கணும், தர்றதை சாப்பிடணும், குறை சொல்லக்கூடாது, சாப்பிட்ட உடனே என்ன செஞ்சிடணும், பாஸ் ஆயிரணும், பேசிட்டு இருக்க கூடாது, சாப்பாட்டு பாத்திரத்தை ஒருத்தர் சாப்பிடறதை ஒத்துக்கிட்டு பார்த்துட்டு இருக்க கூடாது. இதுகளெல்லாம் உலகத்துல எவனும் சொல்லித் தரல. இந்த நாகரிகத்தை எல்லாம் சொல்லி தராதனாலதான் உட்கார்ந்து பேசிக்குவான், பேசுவான், பேசுவான், பேசிட்டே இருப்பானுவோ. வீட்டுல உள்ளவன் நொந்து நூலாகி போயிடுவான், ஏன்டா இவனை விருந்து கூப்பிட்டோம், அந்த மாதிரி இருந்துடக்கூடாது. இந்த விருந்து தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு இந்த Hadhees வந்து இப்ப சொன்ன அந்த Hadhees வந்து புகாரியில இந்த ரசூலுல்லாஹ் வீட்டுல போய் உட்கார்ந்து போய் அறுத்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த Hadhees வந்து புகாரியில 4792, 4791, 4794, 5154, 5166, 5466, 6238, 6239, 6271 எல்லாம் இருக்கிறது. இந்த இறங்கின வசன நம்பர் வந்து 33வது சூறாவுல 53வது வசனம். இந்த மாதிரி நபி வீட்டில் போய் உட்கார்ந்துகிட்டு இருக்காதீங்க, பாத்திரத்தை பார்த்துட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற Quran வசனம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த மாதிரி ஒரு வீட்டில் போகும்போது நடந்து கொள்ளக்கூடிய பண்பாடுகள் இன்னும் சில விவரங்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை நாளைக்கு பார்ப்போம்.